ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள்.
வாசிப்போம். ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இந்த வசனத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் போன வீடியோல பார்த்தோம். கர்த்தர் யோசேப்போட எந்தெந்த சூழ்நிலைகளில் எல்லாம் இருந்தார் என்று பார்த்தோம். இந்த வீடியோல அடுத்த பார்ட்டை நம்ம பார்ப்போம். கர்த்தர் நம்ம கூட இருந்தார் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அவரோட கிருபையும் நமக்கு கிடைக்கும். இப்போ யோசேப்புக்கு எந்த மாதிரியான கிருபை கிடைக்கிறது? சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில் தயவு கிடைக்கிறது. சிறைச்சாலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா தனிமை, வெளி உலகத்தை காண முடியாமல் ஒரு சிறைச்சாலையிலே அடைக்கப்படுதல். இந்த தனிமைன்னு சொன்னா தாய், தகப்பன், சொந்த பந்தம், நண்பர்கள் யாரும் கூட இருக்க மாட்டாங்க. அன்பு, பாசம், நேசம் அதெல்லாம் அங்க இருக்காது. ஏனென்றால் தவறு செய்பவர்களை தான் சிறையில் அடைப்பார்கள். அவர்கள் செய்த தவறுக்கு அது தண்டனை. இந்த இடத்துல அவங்க இஷ்டத்துக்கு அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாது. அவங்க விருப்பப்பட்ட உணவை அவங்க வாங்கி சாப்பிட முடியாது. சிறையிலே என்ன வேலை சொல்றாங்களோ அதை தான் செய்யணும். அவங்க என்ன உணவு கொடுக்குறாங்களோ அதை தான் சாப்பிடணும். அவங்க கொடுக்குற நேரத்துல தான் அதை சாப்பிடணும். எனக்கு இப்போ வேணாம், இப்போ பசிக்கல, அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னா அந்த உணவும் கிடைக்காம போயிடும். எதுக்கு இப்படி தனிமைப்படுத்துகிறார்கள் என்றால், அந்த குற்றவாளி தன் தவறை உணர வேண்டும், உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதற்காக. அது எப்படி தனிமை ஒரு மனுஷனுடைய தவறை உணர்த்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக தனிமை ஒரு மனுஷனுடைய தவறை உணர்த்தும். அப்படி அவன் உணரவில்லை என்றால் அவன் அந்த மனித தன்மையை இழந்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா தேவன் என்ன சொல்றாரு? மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி அவனுக்கு ஏவாளை கொடுக்கிறார். அவர்களை ஒரு குடும்பமாக சேர்ந்து இருக்கும்படியாய் தான் படைக்கிறார். தேவனே தனிமையாய் இல்லை, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று மூவராக இருக்கிறார். இப்போ ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருந்தாலும் அவனுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கும், நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களோடு அவன் அன்பாக பேசி பழகி இருப்பான். அன்பான பேச்சு, அரவணைப்பு, சந்தோஷம், சண்டை எல்லாம் இருக்கும். இப்போ இங்க சிறையிலே அன்பு காட்டவும் அரவணைக்கவும் ஆள் இல்லை. கோபம் வந்தா சண்டை போட கூட ஆள் இல்லை. அவன் இப்போ தன்னுடைய இமோஷன்ஸை, ஃபீலிங்ஸை, அதாவது தன்னுடைய உணர்வுகளை அடக்குகிறான். அன்பு, பாசமான பேச்சு, அரவணைப்பு, சண்டை, கோபம் இதையெல்லாம் யார்கிட்டையும் காட்ட முடியல. அவனுக்கும் இது எதுவும் கிடைக்கல. அவனுடைய இருதயம் பாரமாகிறது. அந்த பாரம் வெடித்து அடக்க முடியாத அழுகையாக பெருக்கெடுக்கிறது. அந்த அழுகையின் முடிவிலே அவன் இருதயம் லேசாகும். அப்போது அவன் யோசிக்க தொடங்குவான். அவன் செய்தது என்ன, எதற்காக அந்த தவறை செய்தான், யாருக்காக அதை செய்தான் என்று யோசித்து கலங்குவான். இப்படியே யோசிக்க யோசிக்க அவன் செய்ததெல்லாம் தவறு என்று உணர்வான். இந்த இடத்திலே அவன் மனம் மாறும்.
அவன் வேறு மனுஷனாவான். இப்படிப்பட்ட தனிமையான சூழ்நிலையிலேயே சிறைச்சாலையிலே யோசேப்பு இருக்கிறான். ஏற்கனவே அவன் தன் தேசத்தையும் தன் இனத்தையும் தன் சொந்த பந்தம், தாய் தகப்பன் எல்லாரையும் விட்டுவிட்டு வேறு தேசத்திலே வேறு மனிதர்களோடு தனிமையிலே தான் இருக்கிறான். அவனுக்கென்று இங்கே யாரும் இல்லை. இருந்தும் கர்த்தர் இன்னும் அவனை தனிமைப்படுத்துகிறார். வெளி உலகத்தையே காண முடியாதபடிக்கு தனிமையிலே சிறைச்சாலையிலே அடைக்கிறார். அவன் எந்த தவறும் செய்யவில்லை. பிறகு ஏன் இந்த தனிமை, ஏன் இந்த தண்டனை அவனுக்கு? இன்றைக்கும் நிறைய பேர் இப்படிப்பட்ட கேள்விகளோடு இருக்கலாம். ஏன் எனக்கு இந்த தனிமையான சூழ்நிலை, ஏன் என்னை எல்லாரும் ஒதுக்குகிறார்கள், ஏன் நான் சிறைச்சாலையில இருக்கிறது போல தனிமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கேட்டுக்கலாம். சிறைச்சாலையில இல்ல, உங்க வீட்டிலேயே உங்கள் குடும்பத்தாரே, உங்கள் உறவினர்களே, அதாவது உங்கள் நண்பர்களே கூட உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். நீங்க நினைக்கிறீங்களா அவங்க உங்களை ஒதுக்குறாங்க, அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போறாங்க அப்படின்னு? இல்ல, உங்களிடத்திலிருந்து கர்த்தர் அவர்களை ஒதுக்குகிறார். அவங்க உங்களை விட்டு போகல, கர்த்தர் தான் உங்களை தனக்கென்று பிரித்தெடுத்து அவர்களிடமிருந்து உங்களை தனக்கென்று தனியாக பிரித்தெடுக்கிறார். இப்போ நீங்க தனிமையா இல்லை, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். எதற்காக உங்களை தனிமைப்படுத்துகிறார்? அவரை நீங்கள் இன்னும் அதிகமாய் தேட வேண்டும். அவர் எதற்காக என்னை அழைத்திருக்கிறார், அவர் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இன்னும் அதிகமாய் கர்த்தரை தேட வேண்டும். அவரோடு இன்னும் அதிகமாய் கிட்டி சேர வேண்டும். அவருடைய பிரசன்னத்திலே இருக்க வேண்டும். அவர் வார்த்தையை தியானிக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்யும் நோக்கத்தை உங்கள் மேல் வைத்திருக்கிறார். அதற்காகவே உங்களை தனிமையிலே வைத்திருக்கிறார். அதற்காகவே உங்களை அவருக்கென்று தனிமைப்படுத்தி இருக்கிறார். அதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். அதை விட்டுவிட்டு அவங்க என்கிட்ட பேசல, இவங்க என்கிட்ட பேசல அப்படின்னு யோசித்து யோசித்து மனம் நொந்து டைம் வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு உங்கள் மேல் அளவுக்கு அதிகமாய் அன்பு வைத்திருக்கிற தேவனை நோக்கி பாருங்கள். உங்களை அசட்டை பண்ணுகிற மனுஷர்களை அல்ல, உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிற தேவனையே நோக்கி பாருங்கள். அதன் பிறகு உங்களை விட்டு விலகி போனவர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், விசேஷித்தவர்கள். இங்கு யோசேப்பும் தனிமைப்படுத்தப்படுகிறான். அது அவனுக்கு தண்டனை அல்ல, கர்த்தர் அவனை புடமிடுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படின்னா ஒரு வெள்ளியோ பொண்ணோ இந்த உலோகங்களை பூமியிலிருந்து எடுக்கும் பொழுது கருப்பாக தான் இருக்குமாம். அதை நெருப்பிலே போட்டு புடமிடும் பொழுதுதான் அது ஜொலிக்குமாம். அதுபோல கர்த்தர் நம்மை சில பாதைகளில் எல்லாம் அழைத்து செல்லுகிறார், அழைத்து போகிறார் என்றால், சில கடினமான சூழ்நிலைகளை நமக்கு கொடுக்கிறார் என்றால், அவையெல்லாம் நம்மை நசுக்கி போட அல்ல, நம்மை ஒடுக்கி போட அல்ல, நாம் பொன்னாக ஜொலிக்க வேண்டும் என்பதற்காக. இது அவருடைய ஊழியத்திலே ஒரு பயிற்சியாக நமக்கு இருக்கிறது. இது ஒரு ட்ரைனிங் மாதிரி. நம்ம எந்த பீரியட்ல இருக்கோம்? ட்ரைனிங் பீரியட்ல இருக்கிறோம். ட்ரைனிங் பீரியட் நல்லபடியா நம்ம முடிச்சோம்னா நமக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ அந்த பயிற்சியின் காலம் கடுமையாகத்தான் இருக்கும். இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் எடுத்துக்குவோம். உலகப்பூர்வமான ட்ரைனிங் எடுத்து பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா விளங்கும் இல்லையா? இப்போ மிலிட்ரி ட்ரைனிங்ல அவங்க பயிற்சி கொடுக்கும்போது அந்த பயிற்சி ஒரு ஆறு மாதமோ ஒரு வருட காலமோ இருக்கலாம். அந்த காலம் வந்து எப்படி இருக்குமாம்? ரொம்ப கடுமையான வேலையா இருக்குமாம். இந்த வேலையை விரும்பி வந்தவர்கள் எல்லாம் இந்த பயிற்சியின் காலத்திலே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை என்று எல்லாவற்றையும் சகித்து கொண்டு முன்னேறி செல்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற அந்த நல்ல ஆசீர்வாதத்தை அவர்கள் காணுகிறார்கள். இந்த பயிற்சி காலம் முடிஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் எனக்கு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை இருக்குது அப்படின்றத எதிர்க்க அவங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த தரிசனத்தை அவங்க பார்ப்பாங்க. அதனால இந்த இந்த பயிற்சியில எவ்வளவு கடுமை இருந்தாலும் அவங்க வந்து அதை தாங்கிக்கிட்டு முன்னேறி செல்வாங்க. இந்த ஒரு வருட பயிற்சிக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு நல்ல இடத்துல போஸ்டிங் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, நல்ல ஊதியத்திலே அவர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுவார்கள். இதுவே அந்த பயிற்சிக்கு ஆயத்தம் இல்லாமல் வருபவர்கள், அதாவது மற்றவர்களுக்காக வந்தவர்கள், அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த வேலைக்கு போனா நல்ல ஆசீர்வாதமா இருக்கலாம் அப்படின்னு மற்றவர்களுடைய சொல்லை கேட்டு வருபவர்கள் அந்த பயிற்சியின் காலத்திலேயே அந்த கடுமையான பயிற்சியை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எப்படியாவது இதை பாதியிலேயே விட்டுட்டு ஓடிடலாமா அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஆனாலும் சிலர் இந்த பயிற்சியை எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தேர்ச்சி பெற்று வெளியே வந்துருவாங்க. இப்படி உலக வேலையை செய்வதற்கே ஒரு வருடம் பயிற்சி வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்தின் வேலையை செய்வதற்கு கர்த்தர் நமக்கு எவ்வளவு பயிற்சி கொடுப்பார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அது யோசேப்பிற்கு பதிமூன்று ஆண்டு கால கடுமையான பயிற்சியா இருந்தது. எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் பதிமூணு ஆண்டு காலம் பயிற்சியா அப்படின்னு கேட்டா இல்ல, அது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிற ஊழியத்தை பொறுத்தது. அவருக்கு எப்போது நாம் அவருடைய வேலைக்கு தகுதியானவர்கள் என்று தோன்றுகிறதோ அப்போது அவர் நம்மை உயர்த்துவார். இது வெறும் ஊழியக்காரர்களுக்கு தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்ல, இது எல்லா விசுவாசிகளுக்கும் பொருந்தும். கர்த்தர் நம்மை உயர்த்துகிற வரைக்கும் நாம என்ன பண்ண வேண்டும்? விசுவாசத்தோடும் பொறுமையோடும் கர்த்தருக்காக மட்டுமே காத்திருக்க வேண்டும். யோசேப்புக்கு கர்த்தர் தந்த தரிசனத்திற்கு எதிராகத்தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவன் தன் சூழ்நிலைகளை கண்டு பயப்படவில்லை, கலங்கவில்லை. அவன் தன் உத்தமத்திலே இருந்து விலகவில்லை, சோர்ந்து போய் ஓரிடத்தில் முடங்கி போகவில்லை. சிறைச்சாலையிலும் கூட அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை வேண்டா வெறுப்பாக செய்யாமல் நேர்த்தியாக செய்கிறான். இதனால் சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்கிறார் கர்த்தர். நாம் செய்கிற வேலைகளை நாம் சரியாக செய்தால் நமக்கு எங்கிருந்து தயவு கிடைக்க வேண்டுமோ கர்த்தர் சரியான நேரத்திலே அந்த மனிதர்களிடத்திலிருந்து நமக்கு தயவு கிடைக்கும்படி செய்வார். கர்த்தர் நல்லவர்.